இன்னைக்கு இன்னொரு பிளான் இருக்குது. திருப்பரங்குன்றத்துக்கு மேலே வந்து காசி விஸ்வநாதர் கோயில் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கு மலைக்கு மேலே. அந்த கோயில் இது வரைக்கும் நான் போனதில்லை. போகலான்னு ஒரு பிளான்ல இருக்கிறேன். சப்போஸ் போனேன் அப்படின்னா ஒரு லென்த் வீடியோவாக கொடுப்பேன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வந்து திருப்பரங்குன்றத்துக்கு கீழே, அதாவது பாலத்துக்கு மேலே போகாமல் கீழே கூடி வந்தீங்க அப்படின்னா அந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிறதுக்கான ஒரு வழி வரும். இந்த பாலத்துக்கு அடியில் கூடி போகணும். ஒரு காலேஜ் ஒன்று வரும். தண்ணி பார்த்தீங்களா? மதுரையில் செம மழை. உங்கள் ஊர்ல எல்லாம் மழை வந்திருக்கான்னு சொல்லுங்கள். இந்த பாலத்துக்கு கீழே கூடி வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வழி ஒன்று வரும். இந்த சுகாதார மையம் இருக்கு இல்லையா, இந்த கட்டுக்குள்ளே போகணும். இப்படி மேலே அந்த கோயில் தெரியுது பார்த்தீங்களா? அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். இந்த படியில் ஏறி போகலாம். நீங்கள் திருப்பரங்குன்றம் வழியாக வந்தீங்க அப்படின்னாலும் சரவணப்பொய்கை தாண்டி வந்தீங்கன்னா இந்த ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகும். இங்கிட்டு வருது இல்லையா இந்த செக் போஸ்ட் மாதிரி இது ஜாயிண்ட் ஆகும். மலைக்கு மேலே வண்டி போகிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. முருகா அப்பாடி, கொஞ்ச தூரம் இறங்கி நடந்தே போகலாம். இங்கே ஒரு நாகம்மா கோயில் இருக்கா? ஸோ இது இவ்வளோதானா?
நீங்கள் காரு, பைக்கு அந்த மாதிரி ஏதாவது வண்டியில் வர்றீங்க அப்படின்னா வண்டி இந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம ஸ்டெப்ஸில் தான் ஏறி நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸ்டெப்ஸும் இருக்குது, அந்த மாதிரி யானை பாதைகளும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது மேலேருந்து, அதாவது நம்ம வண்டி நிறுத்தியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு பாயிண்ட் வியூ இது. இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே நுழையும் போது ஒரு சித்தருடைய ஜீவசமாதி இருக்கும். அதை தாண்டி உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா முருகர் சன்னதிக்கு போகிறதுக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம அதை பேஸ் பண்ணி நம்ம அந்த ஸ்டெப்ஸில் வந்து ஏறி போய்க்கலாம். கோவில் வந்து மலை உச்சியில் இருக்கும், 2 கோயிலாக இருக்கும்.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம நார்மல் டேஸில் வந்துடலாம். இப்போ விரதம் இருக்கோமா, சஷ்டி விரத டைமில் சாப்பிடாம இருக்கிறதுனால எனர்ஜி ரொம்ப லோவாகுது. ஸோ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போகலாம். பாரு, வயசானவங்களாம் கூட நிறையா வர்றாங்க அங்கே பாரு.
இது வந்துட்டு பாதி மலை ஏறினதுக்கப்புறமா இருக்கிற வியூ பாயிண்ட்டு. பட் எல்லா இடத்துலையுமே ஒரு ஃபுல் மதுரையே வந்துட்டு வியூ ஆகுற மாதிரியான பாயிண்ட் வியூஸ் தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு.
இந்த குளம் இருக்குது பார்த்தீங்களா? மழைக்காலம் வரும்போது பயங்கரமாக தண்ணி இருக்கும், ரொம்ப தண்ணி இருக்கும். இந்த ஏப்ரல் மேலே வெயில் அடிக்குதுல்ல, அப்போ ஃபுல்லாகவே அப்படியே வத்திரும். இப்போ கொஞ்சம் மழை வந்திருக்கனால லைட் லைட்டாக அங்கங்கே தண்ணி நிற்கிது. மங்கீஸ் எல்லாம் வேறு இருக்குது. கோலம் பிடிங்கிருமா.
இந்த குளம் பேர் வந்து தனக்கன் குளம்னு சொல்லுவாங்க. திருப்பரங்குன்றத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கும். சரவண பொய்கை வந்து திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு இந்த சைடு, அதாவது பேக் சைடில் இருக்கும். இது வந்து கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும்.
அவ்வளோதான், ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். இந்த கோயில் ஒன்று இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோயில் இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு முருகர் கோயில். முருகர் கோயிலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் மதுரை உங்களுக்கு நல்ல வியூ தெரியும். ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு ஏறி வர்றதுக்கு. சஷ்டி விரத டைமில் ஏறினோமா
முடியல. ஐயோ ஐயோ, அங்கே போவோம் இங்கே போவோம் இங்கே போவோம்னு கூட்டிகிட்டு வந்துட்டு என்னையும் கெசு வாங்க விட்டுட்டு அதுவும் தத்தளிச்சிட்டு வருது. முருகா பாட்டியோட பலமாச்சும் கொடுப்பா. மதுரை சிட்டி.
நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணுங்கள், எப்போவுமே முருகரை பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா ஒன்று மலை ஏறி போகணும், இல்லை கண்டிப்பாக ஒரு 10 படியாவது ஏறி தான் போகணும். ஸோ அதுதான் வந்துட்டு முருகர் கோயிலுடைய அமைப்பாக இல்லை நம்ம தமிழ் தெய்வத்தோடைய டிசைனான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அதுலேயும் வந்துட்டு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அவரை பார்த்த உடனே எல்லா டயர்டும் போயிடும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் முருகருடைய முகத்தை பார்த்தா மனசே அமைதியாயிரும். இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரங்கெல்லாம் இருக்காங்களே,
அம்மா
முருகரை மனசார நேசிக்கிற எல்லாருக்குமே தெரியும் நான் சொன்னது எவ்வளோ உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அழகான முகத்தை பார்க்குறதுக்கு ஒரு மலை என்னையா, எத்தனை மலை ஏற சொன்னாலும் ஏறுவோம்யா, இதெல்லாம் ஒரு கஷ்டமாயா எங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
இதுதான் சரவண பொய்கை.
இந்த அலப்பறைக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்லை. உங்கள் வீட்டுக்காரங்கெல்லாம் இந்த மாதிரி எத்தனை பேர் அலப்பறை பண்ணுவாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அங்கே பாரு, மீனாட்சி அம்மன் கோயில் 4 கோபுரம் தெரியுதா? அங்கே மீனாட்சி அம்மன் கோயில் 4 கோபுரம் தெரியுது பாரு.
எது
அங்கே வரு தெரியுதா? எப்படி திருப்பரங்குன்றத்துல இருந்து மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம்.
எனக்கு எப்போவுமே முருகர் ஒரு கண்ணுன்னா என் தாய் மீனாட்சியும் ஒரு கண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு மீனாட்சியை. எங்கே இருந்தாலும் நான் மீனாட்சியை தரிசனம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம கீழே இருந்து பார்த்தோம்ல, மலை உச்சியில் இருந்த ஒரு கோயில், அது இந்த கோயில். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா காசி விஸ்வநாதரும் சயன குளத்தில் பெருமாளும் இருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
உண்மையிலே வந்துட்டு இந்த கோயிலெல்லாம் ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு கோயில் தான். ஆக்சுவலாக நிறைய பேர் மலைக்கு மேலே இருக்கிறதுனால அதிகமாக வர்றதில்லை. ஆனால் மேலே வந்து முருகர் இருக்கிறாரு, சயன பெருமாள் இருக்கிறாரு, அப்புறம் சிவன் இருக்கிறாரு, எல்லாருமே இருக்கிறாங்க. காலையில் டைமு இல்லைன்னா ஈவினிங் வெயில் தாழ கொஞ்சம் வந்தீங்கன்னா ஏறி போகிறதுக்கும் இறங்கி வர்றதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்துட்டு வீடு கட்டணும் அப்படின்னா இந்த கல்லெல்லாம் எடுத்து வைப்பாங்க. நம்மளும் எடுத்து வைப்போமா?
ஆக்சுவலாக வீடு ஷிஃப்ட் பண்ண போகிறோம். அந்த வீட்டுக்கு போகிற யோகத்துலையாவது இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு சொந்த வீடு கட்டுறதுக்கான அமைப்பு ஸ்ட்ராங்காக வைக்கணும், அஸ்திவாரம். அதனால
எல்லாருமே மோஸ்ட்லி திருப்பரங்குன்றத்துக்கு கீழே வந்து முருகனை மட்டும் பார்த்துட்டு போயிடுவோம். மேலே வந்து இவ்வளோ அழகாக ஒரு கோயில், இவ்வளோ அழகான ஒரு லொக்கேஷன், இவ்வளோ அழகான ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும்னு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னென்னா மேலே வந்து முருகர் இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாங்க, சயன கோலத்தில் பெருமாள் இருக்கிறாரு. எல்லா சாமியையும் நம்ம இங்கேயே பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது வரைக்கும் யாரும் திருப்பரங்குன்றத்துக்கு மேலே மலை மேலே வரலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் வந்து பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ரொம்ப அமைதியாக அழகான ஒரு இடம்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.